கிறிஸ்தவம் இயேசுடைய வாழ்க்கை வரலாற்றுல இவங்க எழுதி வச்ச அந்த விசித்திரமான வாழ்க்கை வரலாற்றுல, சொல்லப்போனால் அந்த வாழ்க்கை வரலாறுன்னு கூட சொல்ல முடியாது, வரலாற்று துணுக்கு. அந்த வரலாற்று துணுக்குல இறைத்தன்மை சேர்ப்பதற்காக நான்கு விதமான பொய்களை இவங்க கட்டமைச்சு எழுதியிருக்காங்க.
பழைய ஏற்பாட்டில் யாருக்கோ சொன்ன வசனத்தை எடுத்து அதை சொன்ன அந்த தீர்க்கதரிசியின் பெயரையும் சேர்த்து அவர் சொன்னது போல இயேசுவின் வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. இது முதல் வகையான பொய்.
ஆமா. இரண்டாவது வகையான பொய் என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய வசனத்தை அப்படியே எடுத்து எழுதிடுவாங்க.
ம்.
ஆனா அந்த தீர்க்கதரிசியின் பெயரெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அவர் சொன்னது போலவே நடந்ததுன்ற வாக்கியத்தை சேர்ப்பாங்க இல்லையா, அதையும் சேர்க்க மாட்டாங்க. இதை வாசிக்கக்கூடிய மக்கள், இதை வாசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவங்களாவே உணர்ந்துக்கணும், இந்த பகுதியிலிருந்து தான் எடுத்து இங்க கோட் பண்ணியிருக்கிறாங்க போலன்னு கிறிஸ்தவர்களாவே உணர்ந்து கொள்ளும்படி இந்த பொய்யை தயாரிச்சவங்க கட்டமைச்சிருக்காங்க.
ம்.